அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்குங்க ஆமணக்கு ஏலம் நடந்ததுங்க. இந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மூட்டை இல்லைங்க, எண்பத்தி நாலு கிலோ ஆமணக்கை விவசாயிகள் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. வியாபாரிகள் வந்துங்க மொத்தமாக அஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு இந்த ஆமணக்கை ஏலத்தில் வாங்கியிருந்தாங்க. இதில் ஆமணக்கு தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபது ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி மூணு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க இந்த ஆமணக்கு எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தினாங்க, மெயினாக மருத்துவத்துறைக்கு போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருள் தயாரிக்கிறதுக்கு போகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டுங்க, அதாவது வந்து நம்ம பெயிண்ட் தயாரிக்கிறாங்களேங்க அந்த செக்டாருக்கும் ஆமணக்கு வந்து போகுதுங்க. பயோடீசல் தயாரிக்கிறதுக்கும் ஆமணக்கு போகுதுங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஆமணக்கு பயன்படுதுங்க. ஆமணக்கு சாகுபடி வந்து மிகப்பெரிய லாபகரமான தொழிலுங்க. நோய் தாக்குதல் அதிகமாக இருக்காது. மேலும் ஆமணக்கு சாகுபடி பண்ண விவசாயிகளுங்க இந்த மாதிரி ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துங்க. திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் ஏலம் நடக்குங்க. அங்கே கொண்டு வந்தால் மறைமுக ஏலத்தில் நீங்கள் விற்றுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.